ஓ, உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
என்னைக்கு மரியாதை?
நீ யாருன்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லியா முத?
என்ன முட்டா போல என்ன பேசுற? ஏதாவது பேச தெரியுதாடா?
நீ இப்போ தானே சொன்ன லூசுன்ட்டு, நாங்கள் தான் அவங்க. நான் சின்ன நான் பெரிய லூசு, இவன் சின்ன லூசு.
யாரையும் முட்டா பையங்கிறாப்புல இருந்தாரு. யாருங்க முட்டா பையன்? நீ
இல்லைங்க, கணேஷ் பயலுக்கு பதிலாக முட்டா பயலைன்றேன்.
கேட்க மாட்டேன் நீங்க நல்ல முறை.
இல்ல உங்களை கேட்பனா?
அதா அதியா ஏய்
இல்ல அறிவு இருக்கா அப்படின்னு உங்களை கேட்பனா? இங்க கேக்குறேன்.
ஆ அவனை கேளுங்க, அவனை தான் கேட்கணும் நியாயமா.
இல்ல கொஞ்சம் கூட அறிவு இருக்காதாடா அப்படின்னு இவனை கேக்குறேன், உங்கள்கிட்ட சொல்றேன்.
யோ அதைத்தானே பார்த்தேன்.
பம்ப சாக போறேன்.
ஆனா நீங்க உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல ஒரு மாதிரி இருக்குங்க. உங்க முகத்தை பார்க்கும்போதே தெரியுது உங்களுடைய முகக்கூரை நல்லா இருக்கு.
கிண்ணி குளிக்க இற வைக்கிற மாதிரி இருக்கேன்.
இந்த முகக்கூரை இருக்கு பாருங்க, நல்லா அருமையா இருக்கு. வாங்க, நீங்க யாரு இப்படி வந்திருக்கீங்க என்ன?
நாங்கள் அண்ணன் தம்பிங்க.
அப்படியா?
அப்புறம்
நீயே யாருன்னு தெரியலையே, நான் அண்ணன் தம்பினா எப்படி சொல்ல?
ஆமாங்க,
உங்க பேர் என்னங்க?
என் பேரு
அதை சொல்லிக் கொடுக்காம விட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்?
சொல்லி கொடுக்காம விட்டேன்ல.
சமாளிடா. ஏதாவது
என் பேரு
உங்க பேரு? ஏ எதுக்கியா?
இரநூத்தி எழுபது ரூபா சேர்த்துறேன்.
எதுக்குடா அடிச்ச?
அடிச்சல இரநூறுவா சேர்த்தாரடா.
வான ஐநூறுரூவாய் குடுறா, டீசல் போட ஐநூறுரூவா ஆகுனே, அதவே கொடுக்க வைக்கலையா? நீ இரநூத்தி எழுபது ரூபா சேர்த்துறா போடா.
சாமி
எங்கண்ணா சாமி?
இவர்தான் சாமி.
நான்
ஆனா நீ உனக்கு பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லைடா.
ஆமா, நீ இவர் டேப்பில்
பொய் சொல்றான்.
நான் சாமிக்கு தான் போறேன் மாலை கொண்டுக்கிட்டு, இவர் சாமியா?
அளந்து
என்னைக்குடா சாமி பேசிருக்கு? மூணு நாளா கும்பாபிஷேகம் நடத்திக்கிட்டு இருக்கோம், பேசுதா சாமி?
யோ ஐயோ
போடா சப்புன்னு அரைஞ்சு வருவேன். அப்படி எவ்வளோ லட்ச ரூபா செலவழிச்சு மூணு நாள் ஐயர் வச்சு ஓதிக்கிட்டு இருக்கோம். அந்த சாமியை பேசுனா இவர் சாமியா? இவர் பேசுவார்.
சத்தியமா நான் சாமியா?
இல்லை சும்மாரியா நீ?
என்னது?
சாமியா அவர் தானா
யார் சாமி? நான் பெரம் பெரங்கட்டு அடிச்சு போடுவேன்.
உண்மையாவே நான் சாமியா?
ஏன்ட்ட பொய் பேசுறதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
அட சத்தியமா நான் சாமியா?
ஆறு சத்தியமா சாமியா?
நான் தான்
அவனோட சேர்ந்து நீயும் பொய் பேசுறியா?
பொய் பேசுறேன். ஏ உண்மையா?
ஆ சாமின்னு இந்த மாலை நீ வாங்க திருற
யாரியா ஏற்கனவே சாமின்றதுனால மாலையை போட்டிருக்கா.
தெரியுமியா? நீ இப்படி பொய் சொல்லி பூரா மாலை வாங்கி முப்பது ரூபாய் நான் போய் விற்க பார்க்குற.
அட பாவி, முப்பது ரூபான்னு விற்க பாக்குறேனா? ஏ உண்மையாவே நான் சாமியா?
ஹலோ ப்ரோ ப்ரோ
சும்மாரியா?
யோ ஏய்
சாமி எந்த காலத்துல பேசிச்சு?
ஐயா
வேண்டாம் பைத்தியக்காரன் நினைச்சேன், அவனை விட பெரும் பைத்தியக்காரனா இருக்கு.
நம்மளும் பொய் பேசி பழக்கமே இல்லை.
ஆ சரி போடு கொண்டு.
சாமிக்கு தான் மாலை ஓட போற. இப்போ நீங்க இங்க என்ன போடுங்க?
நான் ஏய்
இங்க இல்லை, இங்க என்ன நிக்கிறீங்கன்னு நான்.
அடா நான் தேவலோக வாசி. மேலூர் தெரியுமா? மேலூர்.
ஆ தெரியும். அது தெரியாம இருக்க. முந்தானது போய் மாடு வாங்கிட்டு வந்தோம். நானும் எங்கள் அப்பனும் போய் மாடு வாங்கிட்டு வந்த உழவுக்கு மேலூர் கொட்டாம்பட்டி மேலூர்ல
எந்த மேலூர்? உன் முகர
மேலடா
மேலோகம் இருக்குல்லையா? மேலோகம்.
மேலோ.
ஆ மேலோகம் இருக்குல்ல, சத்தியலோகம்.
ஓ அதை சுருக்கித்தான் மேலூர்.
அதை சுருக்கி மேலூர்ன்னு.
நாங்க இருக்கிறது பூலோகம்.
ஆ அது இருக்கும்.
அதை சுருக்கி
உன்னை எவன் தூக்க வரிசையில் எழுப்பி விட்டவன்? நல்லா படுத்து கிடந்த நிம்மதியா வந்தேன். சாமி பேரு அவர் பேர் என்னன்னு கேளு.
ஏ அது மேல இருக்கிறதுனால யாரு? அது மேல இருக்கிறதுனால அதுக்கு பேர் மேலூர்.
ஆ
இது கீழே இருக்குல்ல, அதனால அதுக்கு பேர் கீழூர்.
இல்ல பூலூர்.
ஆ
ஆத்தே குடிய கருத்து.
ஓ, அது இங்க வாரியா? என்னையா பேசுற நீ?
நீங்க பேசுற மாதிரி நானும் பேசுவேன். எதுவுமே உரைச்சு ஒளிச்சு மாத்திர.
நான் பேசுற மாதிரியே பேசுவியா நீ?
ஆ
நான் பேசுற மாதிரி ஒரு நாள் நீ பேசுறானா என்ன செய்யறது உன்னை?
நீ பே என்ன பேசினாலும் பேசுவேன் நானு.
அந்த
முத்தைத்தர் பத்தித்திருநகை எத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குரு பர என போதும் சொல்லு.
தொலைஞ்சாண்டா மருதமணி அழகு மையம் செத்தானா
தத்து பத்து தத்து தத்த தத்தம் பந்தம் தத்தம் தனது ஒரு ஓதும்.
முக்கற்பர வர்க்குச் சொருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரர் அப்படிவேன.
எல்லாரும் ஓடி போங்க.
தெரியல. தெரியலன்னா கை
தெரியும்டா. அப்புறம் அவருக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
பேசுறேன் நீ இல்லப்பா, பேசுறேன் நீ இல்லப்பா, பேசு.
டேய் தெரியும்.
ஏ நீ இல்ல நீ பேசு, பேசியா?
வேணாம் வேணாம்யா.
ஏன் என்ன வேணாம் பேசு, நீ பேசு, நீ
நீ ஊரு சொல்லேன்.
ஏ நானும் பேசிடுவேன்.
பேசு, நீ பேசுங்கிற நானு பேசியா?
நம்மகிட்ட இந்த ரொம்ப முறைச்சு பேசாதான் வச்சுக்கிற கூடாது.
ஏ என்ன என்ன செய்வீர் நீரு?
ஏங்க அவன் பயங்கரமா பேசுவாங்க எங்க
இல்ல என்ன செய்வீன்னு கேட்கிறேன்.
எங்களுக்கு பேச தெரியும்.
அண்ணே.
இல்ல என்ன செய்வீர் நீரு? பேசியா பாப்போம்.
என்ன செய்வரா?
என்ன என்ன இல்ல என்ன கேக்குறேன்?
அண்ணே நம்ம வரலாம் எடுத்து உடனே.
கையை ஓங்கிட்டு பேசுறீங்க.
ஏ என்ன செய்வ?
எங்க இடத்துல வந்துகிட்டு
வாகனம்னா
ஐயா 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 அந்த பாடி ஒரு ஏழு நாடகத்துக்கு வேணுங்க.
என்ன
அப்புறம் அனுப்பி விடுற எரிச்சு விட்டுருங்க.
சொல்லி வச்சிரு. அவர் என்னை நெஞ்சில் அடிக்கிறாரு.
அட வாயா நீ பேசு.
நீ அந்த ஊரை சொல்லு.
அடிப்பேன்.
இல்ல நீ பேசு நீ.
அவர் பேசுவாருங்க.
நான் கூட பார்த்தேன் ஒரு இதுல பட பட என்னமோ பெரிய போராட்டம் பேசு, பேசியா பாப்போம்.
எங்க போயிட்டு எங்க இருந்து வந்திருக்கிறேன் தெரியுமா?
இன்னைக்கு நீ எங்க விட்டு எங்க இருந்து வந்த?
எங்க அந்த ஊர் போயிருக்கா?
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்கோப்பட்டி, அச்சமட்டி, பிச்சமட்டி, செவல்பட்டி, பாம்பாட்டி, வையமட்டி, சென்னமட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரம்பட்டி, அரசப்பட்டி, எறாமட்டி, சவடரவட்டி, வளையவட்டி, கொல்லரம்பட்டி, கோடாங்கி வட்டி, ஆண்டி வட்டி, விசுலமட்டி, மங்கமட்டி, சிந்து வட்டி, புளுத்திப்பட்டி.
டேய் பைத்தியக்கார பையன்.
சீ அலசிருங்க.
என்னடா அலச சொல்ற?
இல்ல அந்த ஊர்களை அலசிருங்க.
அட தரித்திரம் முடிச்சாங்க, தரித்திரம் முடிச்சாங்களா? டேய் புழுதி பட்டியா?
அத்தனை ஊரு போய் வந்திருக்கிறோம்.
புழுதிரா எந்த தண்டி
அம்மா புழுதி இதே. இப்ப நான் என்ன சொன்னேன்?
மொட்டனாக்கு போல புழுதி பூ
புழுதி பூ.
புழுதி பட்டி
லூ.
ஆமா, இவர் பெரிய ஹெட்மாஸ்டர். இவர் சொல்லி கொடுத்து நான் ஒவ்வொரு இடத்த கூட்டி சொல்றேன்.
என்னை அசிங்கப்படுத்த காசை வாங்கிட்டு.
கேவலமா உனக்கு தேவையாது. இந்த இந்த தாங்கையை தாங்கையை எடுத்து தண்ணியை குத்திக்கிறது இருக்குல்ல, தாங்காசுல தனக்கு துணியை வச்சுக்கிறது இருக்குல்ல, அது நீதான்.
ஆமா அது நான் சம்பளம் கொடுத்து கார்ல ஏசி இல்லாம வரமாட்டாரு அவரு.
சாமி உங்களை சந்திக்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா சொல்லுங்க. நன்றி. அது அதெல்லாம் இருக்கட்டும்.
மாலையோ ஆ என் பேரா?
உன் பேர் என்ன? ஆ
அது சிரிச்சா மாதிரி தெரியல. பேங்கே மாறேன்.
என் பேரை எதுக்கு உங்கூட சொல்லணும்?
அப்புறம் எப்படா கூப்பிடுறது உன்னைய பைத்தியக்காரப்பல?
இவர் வேற என்ன
நான் உங்களை கூப்பிட நான் உங்களை கூப்பிட சொன்னேன்னா?
என்ன டேய் பூரா முட்டாப்படா சேர்ந்தவன் பூரா கிறுக்கனா இருந்தா நான் என்னையா செய்யறது?
இல்லை,
சேர்ந்தவெல்லாம் பைத்தியமா?
நான் நான் உங்களை கூப்பிட சொன்னேன்னா எதுக்கு கூப்பிடுற?
நான் கூப் அப்புறம் எப்படா கூப்பிடுறது உன்னைய? ஏன் கூப்பிடக்கூடாது?
போடா ஓடான்னு பேசக்கூடாது.
ஏன் என்னடா செய்வ நீ?
சரி கூட்டு போ,
நெஞ்சில் அடிக்க.
இல்ல டேய்
இவர் பேர் என்ன கேளு.
கூட்டு போ. ஆ
ஏண்டா டேய் யார என்ன நொன்னே?
அண்ணனே அண்ணே அண்ணே மாத்திரை ஓட மாட்டேனே இருக்கிறேன்னு வருது.
வார்த்தை இடம் கிருகிருன்னு வருது.
இவர் வேற என்ன கேளு.
உங்க பேர் என்ன?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள், மோதக பிரியா விநாயக பெருமான், போஜன பிரியா குண்டோதரா, நடன பிரியா ருத்ரா. என்னடா சிரிக்கிறீங்க?
நான் பேரைத்தானே கேட்டேன்.
பேரத்தான் சொல்றேன்.
என்ன சூத்துல பிரிய
டேய் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு,
ஏய் சோத்துரு
ஆ அவங்களாம் யாரு?
சோஸ்திர பிரியா சூர்யா,
கஞ்சா கேஸ்ல இருந்தவங்க அவங்க சொந்தக்காரங்க.
கூட இருந்தவங்களா? உங்க மேல
கலகப்பிரியன் நாரதன் என்று அழைப்பார்கள் என்னை.
நாரதர் மகா
ஆமா. அடேங்கப்பா, என்ன என்ன எவ்வளவு பணிவான ஆளா இருக்கேன், நான் போய்
பத்தில தெரிஞ்சிருக்கு.
நாரதர் மகாமுனிவர் ரொம்ப
சொல்லிவிட்டேனேயா. அடா அடா அடா, தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்காயுஷ்மான் பவ.
சாமி சாமி மனசுக்கு
என்ன சொன்னி?
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
சாமி
என்னப்பா?
இவருதான்.
இன்ன வரை இன்ன வரைக்கும்
நான் தான்.
வேற என்ன
நீங்க என்ன சொன்னீங்க
ஏய்
என்ன சொன்னீங்க? நாரதர்ரா
அடையப்பா, என்ன சொன்னீங்கன்னு கேளு.
சாமி? என்ன சொன்னீங்க?
நாரதர் அப்படின்னு மகாமுனிவன்.
நாரதர் மகாரிஷி. ஆ மகாரிஷி தானே?
பொழப்பு
மகாரிஷி தான்.
நானும் கடை கடை போய் கேட்டு பார்க்குறேன், அந்த அரிசி மட்டும் கிடைக்கதே இல்லை.
இப்ப தானங்க உயர்த்தியா பேசினீங்க, வந்துட்டாங்க. அந்த ரிஷிடா ரிஷி ரிஷி பிண்டம் ராத்தங்காது.
ரிஷி
அடுத்து நான் நாரதர் போடலாம்.
ரிஷி புண்டமா?
ரிஷி பிண்டம் யா.
பரவாயில்ல, ஆமாம் சாமி என்ன வேணாலும் சிரித்த வாணிக்கா இருக்காரு.
அவர் அவரு அமுல் பேபி.
சிரித்த முகம் சீதேவியா?
அவர்
அதான் சிரித்த வயலா இருப்பான்.
டேய்
எங்களை சொல்லிடக்கூடாது இல்லையா? எங்களை சொல்லிடக்கூடாது இல்லையா சாமி?
ஆள் இப்படி இருக்காரு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ அவர் போடா, இன்ன வரைக்குமா கல்யாணம் ஆகாமல் இருக்கு?
கல்யாணம் ஆள் நல்லா இருக்காருல்ல?
ஆ ஆள் இவ்வளோ அழகாக இருக்காரு, இன்ன வரைக்கும் போய் கல்யாணம் ஆகாமல் இருக்குமா?
ஆ இல்லைங்க, கல்யாணம் ஆகல.
ஆயிடுச்சா சாமி? ஆ ஐயா, நான் நம்பினது வேஸ்ட்டாக போச்சே.
ஆ யா இங்க வா, நீ வா, நீ ஏன் போய் ஒதுக்கப்பட்ட மாதிரியே நிக்கிற? நில்லு. சொல்ல சொல்லி சொல்லியா.
ஆ
என்னடா கல்யாணம் ஆகலைன்றாரு.
கல்யாண ஆகலை ஆசைகளை அறவே வெறுத்தவன். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் கிடையாது.
ஆசையேவா?
ஆ சுத்தமா இல்ல.
சுத்தமா கொஞ்சம் கூடயா?
இல்லைங்க.
சரி, ஆண்டே ரொம்ப சோதனை பண்ணிட்டாரு.
ஏன்?
மாரியாத்தா
இவ்வளோ மாரியாத்தா முத்துமாரி தாயே, இவ்வளோ ஆள் அழகாக படைச்சு
ஆ ஆ
உடம்பு உடம்பெல்லாம்
உடம்பு உடம்பெல்லாம் நல்லா பழமாக கொடுத்து மண்டையில் இவ்வளோ மசுரையும் கொடுத்து அதில் போய் வச்சு விட்டாளே.
கொடுத்து இதுல ஆசை இல்ல, அந்த எண்ணம் கிடையாது.
ஆசை இல்லாமல் நெஞ்சில் நெஞ்சில் மட்டும் நெஞ்சில் ஆசை இல்லாமல்
ஆ டேய், எங்க இருந்தியா பிடிச்சாங்க?
அப்போ ஆசை இல்லைன்னா வேற எது என்னமோ தெரியலங்க.
எங்க இருந்து பிடிச்ச அவரை?
ஒரு புத்த கிளச்சேன், அதுக்குள்ளேருந்து கண்ணி ஓடும்போது ஓடியாந்துருச்சு. தினமும் கோதுமை தவிர தவிர வேற எதுவும்
ஆசைகளை அறவே வெறுத்தவன். மண்ணாசை பெண்ணாசை என்ற மூவாசையும் கிடையாது.
உங்களுக்கு ஆசை இருந்தானே இல்லாட்டான்னு வேற எதுவும் செஞ்சீங்களா?
இல்லாட்ட என்ன, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. என்ன செஞ்சியடா?
இல்லை குடும்பம் கட்டு போடா அஞ்சாறு.
இல்லை வேற எதுவும் தோசத்துக்கு எதுவும் செஞ்சீங்களான்னு கேட்டேன்.
அட இல்லைங்க, எனக்கு ஆசையே கிடையாதுங்க. அந்த எண்ணத்தை வளர்த்துக்கல நான்.
எத்தனையோ பொண்ணு.